ஏபிஜே பிரெண்ட்ஸ் அண்ட் பிரதர்ஸ் மற்றும் லதா ஓவிய கலைக்கூடம் சார்பில் ஓவியப் போட்டி. ராணிப்பேட்டை மாவட்டம் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஏபிஜே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பிரதர்ஸ் அறக்கட்டளை மற்றும் லதா ஓவிய கலைக்கூடம் இணைந்து நடத்தும் மாபெரும் ஓவியப் போட்டி ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அப்துல் கலாம் உருவப்படம் வரைதல், அப்துல் கலாம் கண்ட கனவு, உன் எதிர்காலம் போன்ற தலைப்புகளை மையமாக கொண்ட ஓவியங்களை பங்கேற்ற ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து மாணவ மாணவிகளும் இந்த போட்டியில் கலந்து கொண்டு மிகுந்த ஆர்வத்துடன் ஓவியத்தை வரைந்தார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ஏபிஜே அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் தலைவர் ஏபிஜே ராஜா மற்றும் சிறந்த ஓவிய ஆசிரியர் ப சண்முகம் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட ஆற்காடு நகர மன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன், மாவட்ட ஹோட்டல் சங்க தலைவர் பத்மநாபன், கே கே முருகன், ஹம் டிரைவிங் பள்ளி ஹரிபாபு ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார்கள்.